இப்பொழுது நம்முடைய மகளிர் அணி இந்த கும்மி கும்மி அடித்து இந்த பொங்கல் விழாவை துவக்கி வைப்பார்கள். கும்மி பாடல்.
பொங்கல் பொங்கல் பொங்குதடி, நல்ல சக்கர பொங்கல் பொங்குதடி. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கடி, வண்ண பொங்கல் பொங்கல் சொல்லுங்கடி. பொங்கல் பொங்கல் பொங்குதடி, நல்ல சக்கர பொங்கல் பொங்குதடி. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கடி, வண்ண பொங்கல் பொங்கல் சொல்லுங்கடி. தன்ன நன்னாரின தன்னானே தன தான தந்தின தன்னானே தன்னானின தான தந்தின தான தந்தின தன்னானே. வெள்ளந்த நல்லா குத்தி வச்சோம் அந்த புத்தரிசியில பொங்க வச்சோம். அந்த புத்தரிசி பொங்க பொங்கி வர உன்னை கும்மி கொட்டி கொள்ள பொங்கடி. வெள்ளந்த நல்லா குத்தி வச்சோம் அந்த புத்தரிசியில பொங்க வச்சோம். அந்த புத்தரிசி பொங்க பொங்கி வர உன்னை கும்மி கொட்டி கொள்ள பொங்கடி. தன்ன நன்னானின தன்னானே தன தான தந்தின தன்னானே தன்னானின தான தந்தின தான தந்தின தன்னானே. சுத்தி சுத்தி நின்னு கும்மி கொட்டு அந்த சூரியனையும் கும்பிட்டு அந்த சூரியனையும் படத்துல நீங்க பொங்கல் பொங்கல் பொங்கடி. சுத்தி சுத்தி நின்னு கும்மி கொட்டு அந்த சூரியனையும் கும்பிட்டு அந்த சூரியனையும் படத்துல நீங்க பொங்கல் பொங்கல் பாருங்கடி. தன்னனானின தன்னானே தன தான தந்தின தன்னானே தன்னானின தான தந்தின தான தந்தின தன்னானே. ஊரை கூட்டி ஒன்ன கும்மி கொட்டு குமரி பெண்கள் ஓரவ சத்தம் போட்டு அழகழகா பொங்க வச்சோம் நாங்க ஆடு மாடுக்கும் பொங்க வச்சோம். ஊரை கூட்டி ஒன்ன பொங்க வச்சு குமரி பெண்கள் ஓரவ சத்தம் போட்டு அழகழகா பொங்க வச்சோம் நாங்க ஆடு மாடுக்கும் பொங்க வச்சோம். தன்னனானின தன்னானே தன தான தந்தின தன்னானே தன்னனானின தான தந்தின தான தந்தின தன்னானே. மாறுது மாறுது மாறுதடி நம்ம கஷ்டமெல்லாம் இங்க மாறுதடி. தீருது தீருது தீருதடி தை பொங்கல் கஷ்டமும் தீருதடி. மாறுது மாறுது மாறுதடி நம்ம கஷ்டமெல்லாம் இங்க மாறுதடி. தீருது தீருது தீருதடி தை பொங்கல் கஷ்டமும் தீருதடி. தன்னனானின தன்னானே தன தான தந்தின தன்னானே தன்னனானின தான தந்தின தான தந்தின தன்னானே. பொங்கல பொங்கல பொங்குதடி நல்ல சக்கர பொங்கல பொங்குதடி. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கடி ஒன்னா பொங்கல பொங்கல் சொல்லுங்கடி. பொங்கல பொங்கல் சொல்லுங்கடி நல்ல சக்கர பொங்கல பொங்குதடி. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கடி ஒன்னா பொங்கல பொங்கல் சொல்லுங்கடி. தன்னன்னானின தன்னானே தன தான தன்னின தன்னானே தன்னானின தான தன்னின தான தன்னின தன்னானே. தன்னன்னானின தன்னானே தன தான தன்னின தன்னானே தன்னானின தான தன்னின தான தன்னின தன்னானே.
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
சகோதர சகோதரிகளே, பொங்கல் விழாவை மகிழ்ச்சியுடன் கொண்டாடும் இவ்வேளை மகிழ்ச்சிக்கெல்லாம் ஊற்றாகிய கடவுளை நினைத்து அவர் நமக்கு அளித்துள்ள அருங்கொடைகள் அனைத்திற்காகவும் அவருக்கு நன்றி கூறுவோம். உங்கள் பதில், ஆண்டவரே உமக்கு நன்றி கூறுகிறோம்.
ஆண்டவரே உமக்கு நன்றி கூறுகின்றோம்.
என்றும் வாழும் தந்தாய் உன் ஞானமும் பேரன்பும் விளங்க இவ்வுலகத்தை படைத்து மனிதனை அப்படைப்பின் சிகரமாய் வைத்து அவனை அதன் ஆளுநனாக ஏற்படுத்தியதற்காக ஆண்டவரே உமக்கு நன்றி கூறுகிறோம்.
ஆண்டவரே உமக்கு நன்றி கூறுகின்றோம்.
உழைக்கும் கரங்களுக்கு ஆற்றல் மிகவும் அளித்து உமது படைப்பின் வளத்தை மக்கள் அனைவரும் பெற்று மகிழச் செய்ததற்காக
ஆண்டவரே உமக்கு நன்றி கூறுகின்றோம்.
எமக்கு நல்ல மழையை தந்து நிலத்தை வளப்படுத்தி நிரம்ப பலனை தந்ததற்காக
ஆண்டவரே உமக்கு நன்றி கூறுகின்றோம்.
எங்கள் உழைப்பை ஆசீர்வதித்து எங்கள் வாழ்வில் நிறைந்த மகிழ்ச்சியையும் படைப்பு பொருள் யாவும் உமதே. உங்களது உழைப்பின் மூலம் உமது படைப்பு அலுவலில் பங்கு தந்து அதன் பலனை தூக்கும் பேச்சையை தந்து உமது அருளை என்றும் போற்றி புகழ வாய்ப்பளித்ததற்காக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
நன்மைகளுக்கெல்லாம் ஊற்றாகிய இறைவா, உழவர்களுக்கும் அவர்களது உழைக்கும் கரங்கள் மூலம் எங்களுக்கும் உழைக்கும் அறுவடையின் முதற்கனிகளான இப்பொங்கலை ஆசீர்வதித்தருளும். எங்களுக்கு உழைக்கும் திறனையும் அதன் பலனையும் நிரம்ப தந்து வளமிக்க எம் நாட்டை அன்பும் நீதியும் அமைதியும் ஒற்றுமையும் பகிர்வும் கொண்ட நல்மனம் படைத்த மனிதர்களின் நாடாக்குமாறு எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
இப்பொழுது மகிழ்ச்சியோடு பொங்கலோ பொங்கல் என்று சொல்லி இந்த பொங்கல் விழாவை துவக்கிவிட்டோம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். இப்பொழுது நாம் திருப்பலிக்கு தயாராகவும் அனைவரும் உள்ளே செல்லவும் முன்னுரை வாசிப்பவர்கள் தயாராக இருக்கும்.
நிறைவாக பெற்று வாழ வாழ்த்துகிறோம். கிறிஸ்து விண்ணக தந்தையின் தலைப்பேறான மகன். ஆகவே மோசே சட்டப்படி மரியா தன் தலைப்பேறான இயேசுவை ஆண்டவருக்கு அர்ப்பணித்தார். பழைய ஏற்பாட்டில் அறுவடை நாளன்று முதற்கனியாக ஐம்பதாம் நாள் அப்ப காணிக்கையாக அளிக்கப்பட்டன. இறைமகன் இயேசு கிறிஸ்து தன்னையே தாரை வார்த்து தகன பலியாக இந்த தரணியில் உயிர் நீத்து விலையில்லா காணிக்கையாக்கினார். திருச்சபையின் திரு.
திருநாள் திருநாள் திருநாள். நாம் உலக உணர்வை மதிப்போம், எப்போதும் உலக உயிரை இணைப்போம். செங்கரும்பு திகட்ட கடிப்போம், சேர்ந்து ஒன்றாய் ஆடி பாடி மகிழ்வோம். திருநாள் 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 தை பொங்கல் திருநாள். புகழில் புகழில் முழங்கிடும் நாள் தை திருநாள். அழகலாம்.